வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
நம்ம உயிரோட்டமே நரம்பு மண்டலம் தான். அதை பாதிச்சதுன்னா உங்களால் எழுந்து நடக்கக்கூட முடியாது. கடைசி நேரத்தில் வந்திருக்காங்க, ஃபுல்லாக டேமேஜ் ஆகி போயிருக்கு. எல்லாத்தையும் எடுக்கலாம். எடுத்துட்ட பிறகு பல்லு அந்த தாடை ஹைட்டை வச்சு நம்ம பல்லை கட்டலாம், ரிமூவலாகவும் கட்டலாம். ஆனால் ஸோ நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்ருக்கோம், என்னோடய பில்லோ சைஸு, நான் படுக்கிற ஸ்டைல் ஆர் நான் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுற ஸ்டைல், அதுதான் நினச்சிட்ருக்கோம். பேசிக்காக வந்து உங்களோட ஜாப் பேலன்ஸ் இல்லாதனால தான்.
இப்போது சொத்தப்பல் நிறையா இருக்குது Doctor. இப்போ ஒருத்தங்களுக்கு, இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு வாய் ஃபுல்லாக சொத்தப்பல் தான். ஸோ அவங்க அது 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 வந்து பாக்கு போடுறதுனால வந்த பின்விளைவுகளில் அந்த சொத்தப்பல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அந்த பல்லு Doctor கம்ப்ளைண்ட் என்னென்னா, Doctor என்ன ட்ரீட்மெண்ட் சொல்கிறாங்கன்னா, எல்லா பல்லையும் எடுத்துட்டு செட்டு வச்சுக்கிறது, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு செட்டு வைக்கிறதுக்கெலாம் இல்லை, நான் இப்படியே இருந்துக்கிறேன், அப்பப்போ பிரச்சனை வரதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்றாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, அப்படி சாப்பிட்றதன் மூலமாக இதய பிரச்சனை கூட ஏற்படுதுங்கிறத Doctor வந்து சொல்றாரு. அப்படி ஏற்படுமா? இதய பிரச்சனைகள் ஏற்படுமா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பல்லுக்கு சப்ளை பண்ணுற நரம்பும் ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணுற நரம்பும் ரெண்டும் கனெக்டட் நம்ம பிரெயின். அண்ட் ரெண்டாவது சைக்கலாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மூடை பேஸ் பண்ணியிருக்கு. ரெண்டு நரம்பும் மூடை கண்ட்ரோல் பண்ணுது. பல்லு எவ்வளோ முக்கியம்னா நம்ம முதுகு தண்டெலும்பும் நம்ம ஸ்பைனல் கார்டும் ஹெல்த்தியாக வச்சுக்கிறது. பல்லு வந்து ஒரு அழகுக்காக கிடையாது, function and maintaining the whole body ஹெல்த்தியாக வச்சுக்கிறது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யார் ஒருத்தர் அப்படி அலட்சிய போக்கில் இருக்காங்களோ, எனக்கு இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா நம்ம உயிரோட்டமே நரம்பு மண்டலம் தான். அதை பாதிச்சதுன்னா உங்களால் எழுந்து நடக்கக்கூட முடியாது. ஸோ பல்லோட முக்கியம். ஓகே, கடைசி நேரத்தில் வந்திருக்காங்க, ஃபுல்லாக டேமேஜ் ஆகி போயிருக்கு, எல்லாத்தையும் எடுக்கலாம். எடுத்துட்ட பிறகு ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். பல்லை கட்டுறது ஃபிக்ஸடாகவும் கட்டலாம். ஃபிக்ஸட் மீன்ஸ் இம்ப்ளான்ட் போட்டு ஆல் ஆன் 4 ஆல் ஆன் 6 இம்ப்ளான்ட்டை போட்டு நம்ம பல்லு அந்த தாடை ஹைட்டை வச்சு நம்ம பல்லை கட்டலாம், ரிமூவலாகவும் கட்டலாம். ஆனால் பல்லு இல்லாமல் இருக்கிறது உடம்புக்கு பல வியாதிகள் உங்களை உள்ளே கொண்டு வர ஆரம்பிக்கும். மெயினாக வந்து உங்களோட நரம்பு மண்டலத்தை பாதிச்சதுன்னா அது என்ன எம்ஆர்ஐ எடுத்தாலும் சிடி எடுத்தாலும் தெரியவே தெரியாது.
பல்லோட இம்பார்ட்டன்ஸ் உங்களோட ஸ்பைனல் கார்டை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு தான் ஆண்டவன் பார்த்தீங்கன்னா 32 பல்லு கொடுத்துருக்கான், முதுகு தண்டலமும் அத்தனையும் கொடுத்துருக்கான். இப்போ கனெக்ட் பண்ணி பாருங்கள், பல்லும் அதிகம், முதுகு தண்டலும். முதுகு தண்டல்னா ஒன்று எடுக்க முடியாது, அது ஒரு உயிரோட்டம். அதே மாதிரி 1-2 பல்லு போனால் பரவாயில்ல, அதை கட்டிடலாம். சரி, எல்லா பல்லும் போனாலும் பரவாயில்ல, கட்டிட்டு அந்த டைமென்ஷனை மெயின்டைன் பண்ணும் உங்களோட ஸ்பைனல் கார்டு ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு.
Doctor, இப்போ ஜாவுக்கும் நீங்கள் முதுகு தண்டு வடத்துக்கும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறத நான் கவனிக்கிறேன் Doctor. எப்படி அது கனெக்ஷன் இருக்கு?
பேசிக்காக இந்த கீழ்தாடை பார்த்தீங்கன்னா ஒரு யூ ஷேப்பில் இருக்கும். அதுக்கு ஒரு டிஎம் ஜாயிண்ட்டுன்னு ரெண்டு இருக்கும். இந்த ஜாயிண்ட் என்ன ஆகும்னாக்கா பாடி பேலன்ஸ், உடம்புலே ஒரே போனு ரெண்டு ஜாயிண்ட்டு. அண்ட் இந்த ஜாயிண்ட்டோட தனி ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, மற்ற ஜாயிண்ட் மாதிரி உள்ளுக்குள்ளே சாக்கெட்டில் மூவ் ஆகாது, வெளியே வந்து மூவ் ஆகிட்டு உள்ளே போயிடும். அதாவது நம்ம சூவிங், நீங்கள் மெல்லும்போது ஜாயிண்ட்டு வெளியில் இருக்கும், நார்மலாக இருக்கும்போது ஜாயிண்ட் உள்ளே போயிடும். ஜாயிண்ட் உள்ளே போகணும், ஈவனாக வேலை செய்யணும் அப்படின்னாக்கா ரெண்டு பக்கம் மென்று சாப்பிடணும். ரெண்டு பக்கம் மென்று சாப்பிட்னா பல்லு ப்ராப்பர் ஃபிட் இருக்கணும், அலைன்மெண்ட். இப்போ எப்படி நீங்கள் ஒரு கார் வாங்குனீங்கன்னா ஒரு 5000 கிலோமீட்டருக்கு வீல் பேலன்சிங் அலைன்மெண்ட் பண்ணுறீங்க, ரொட்டேஷன் பண்ணுறீங்க. அதே மாதிரி பல்லுக்கும் 1 2 3 4, அதாவது 4 டயர் மாதிரி வச்சுக்கோங்க. Right side teeth, left side teeth, upper, lower, right and left. இந்த நாலுமே பேலன்ஸ்டாக இருக்கும். பேலன்ஸ்டாக இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களோட மசில் எதுவுமே ஓவர் ஒர்க் பண்ணாது. எப்படி நீங்கள் ஹைவேல வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது கார் வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும், விட்டிங்கன்னா கோணலாக போகும். That shows that wheel are not balanced. டயர்லாம் காற்று ப்ராப்பராக இல்லை. அதுக்காக தான் டயர் ப்ரெஷர் எல்லாம் ஈக்குவலாக இருக்கா பார்க்குறோம். வீல் அலைன்மெண்ட் பேலன்ஸ் பண்ணும்போது நம்ம ஸ்டேரிங் பிடிக்கும்போது நம்மளுக்கு ஷோல்டர் பெயின் வராது. இப்போது பல்லுக்கும் அதே கதை தான். பேலன்ஸ் சரியில்லைன்னா அங்கே வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கழுத்து மசில், ஷோல்டர் மசில்லாம் டேக் ஓவர் பண்ணும். இங்கே கீழ்தாட பேலன்ஸ் போய் இதோட பேலன்ஸே இல்லை, ஆனால் உங்களோட கழுத்து மசில், ஷோல்டர் மசிலும் அதை பேலன்ஸ் பண்ண போய் அது வீக்காகி நெக் பெயின், ஷோல்டர் பெயினாக உருவாகுது. ஸோ நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்ருக்கோம், என்னோடய பில்லோ சைஸு, நான் படுக்கிற ஸ்டைல் ஆர் நான் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுற ஸ்டைல், அதுதான் நினச்சிட்ருக்கோம். பேசிக்காக வந்து உங்களோட ஜா பேலன்ஸ் இல்லாதனால தான் பின் நெக் மசில் அண்ட் ஷோல்டர் மசில்லாம் ஓவர் ஒர்க் பண்ணுது.
ம். இல்லை, இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் கிட்ட போய் ஒரு குழந்தை எனக்கு கழுத்து வலிக்குதுமா அப்படின்னு சொன்னா, ஆமா எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருந்தா அப்படித்தான் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக கடந்து போயிடுவாங்களா Doctor?
ஃபோனும் இன்னொரு ரீசன் தான்.
ஆ.
ஃபோனும்
ஆனா அது காரணம் இல்லாமல் இது கூட காரணமா இருக்கலாம்ல நீங்க சொல்றது?
இதுவும் காரணமாக இருக்கலாம்.
Okay.
See, it's a multi ஃபேக்டோரியல்னு சொல்லுங்களேன்.
ம்.
புரியுதுங்களா? ஒரு ஃபுட்டுன்னு எடுத்தால் நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் தான் அது ஃபுட்டு.
ம்.
சாதம் ஃபுட்டுன்னு சொல்ல மாட்டோம்.
ம்.
ஃபுட்டுன்னா என்ன சொல்கிறது, ஒரு டிஷ்ஷுன்னு சொல்ல மாட்டோம்.
ம்.
ரைஸ் is a டிஷ்ஷுன்னு சொல்ல மாட்டோம். பட் அதையே நிறைய இன்க்ரீடியன்ஸ் போட்டால் தான் பிரியாணின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்தால் மல்டி ஃபேக்டர், ஒரு பேஷண்ட்டை மல்டி ஃபேக்டோரியாக அனலைஸ் பண்ணணும்.
ம்.
அவன் பாஸ்டர்லேருந்து, அவன் மென்று சாப்பிட்றதுலேருந்து, அவன் எவ்வளோ ஸ்பீடாக சாப்பிட்றான், அதெல்லாம் தான் நம்ம கணக்கெடுக்கணும்.
ம். ஸோ அப்போ அதனால தான் அந்த முதுகு தண்டுவடமும் இதுவும் நீங்கள் கனெக்ஷனாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், பேசிக்காக எல்லாரும் பல்லு வந்து ஒரு அங்கமாக எடுத்துக்கணும். ஒரு அந்த பாடியில் ஒரு பார்ட்டாக, அதுதான் சென்டர் ஆஃப் பைட் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஃபோர்ஸ் உருவாகிற இடமே பல்லுலேருந்து தான். ஸோ அந்த பல்லோட அமைப்பு எப்படி இருக்கணும்னா, பேசிக்காக மேல் பல்லும் கீழ்ப்பல்லும் தொடுற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னர் ஆஃப் the மவுத்தில் ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்.
ம்.
அது அப்படியே போச்சுன்னா இயர் லோப், அதுக்கப்புறம் அப்படியே ட்ராவல் ஆச்சுன்னா meets in between the C1 and C2. இது என்னென்னா, ஸ்பைனல் கார்டு நம்ம பிரெயின்லேருந்து வெளியே வரும்போது C1ல் பிரியாது, C2 கீழே தான் பிரிய ஆரம்பிக்கும். அதாவது ரெண்டாவது தண்டு எலும்பில் தான் பிரான்ச்சஸ் நிறைய உருவாகும். அப்போது கைக்கு போகும், ஹார்ட்டுக்கு போகும், ஹோல் பாடிக்கு அங்கே சப்ளை பண்ணுற நரம்பு மண்டலம் அங்கே தான் பிரிய ஆரம்பிக்கும். உங்களோட பைட்டு சரியில்லை ஆர் ரெண்டு சைடும் மென்று சாப்பிடல அப்படின்னா அங்கே கம்ப்ரெஷன் ஆரம்பிக்கும். அங்கே கம்ப்ரெஷன் ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா, அதோட எஃபெக்ட் என்னென்னா, ஒரு எப்படி ஒரு மெயின் போர்ட்லேருந்து லைட்டுக்கு கரண்ட்டு வரலன்னா நம்ம எங்கே போய் செக் பண்ணுவோம்? முதல்ல பல்பை செக் பண்ணுவோம், சுவிட்சை செக் பண்ணுவோம், ஃபைனலாக மெயின் போர்டை போய் பார்ப்போம்.
ம். மெயின் போர்டு செக்.
அதே மாதிரி தான் மெயின் போர்டுங்கிறது C1 and C2.
ம்.
நம்ம என்ன பண்ணுறோம், டெர்மினலாக இருக்கிற ப்ராப்ளத்தை நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
எங்கே ப்ராப்ளமோ அங்கே பார்க்கறதில்ல. அப்படி வரும்போது ப்ராப்ளம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பல்லோட அமைப்பு. முக்கால்வாசி நேரம் இந்த பல்லோட அமைப்பை நார்மலாக்கி அந்த C1 C2ல் இருக்க கம்ப்ரெஷன் ரிலீவ் பண்ணிட்டோம்னா முக்கால்வாசி ப்ராப்ளம் காணாமல் போயிடும்.
ம்.
இது ஒன்று. ரெண்டாவது, பேசிக்காக இதில் எது ரொம்ப எஃபெக்டிவாக தெரியுறதுன்னா பல்லு ப்ராப்ளம், ரெண்டாவது ஹார்ட் ப்ராப்ளம்.
ம். ம்.
அதாவது என்னென்னா, இந்த பல்லுக்கு சப்ளை பண்ணுற நரம்பும் ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணுற நரம்பும் ஒரே இடத்துல கனெக்ட் ஆகுது பிரெயினில். இந்த பால்பிட்டேஷன் சொல்லுவோம், ஆங்ஸைட்டின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வரத்துக்கு காரணமே வந்து அந்த பல்லோட நரம்பு கம்ப்ரஸ் ஆகும்போதும் இந்த ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணுற நரம்பும் கம்ப்ரஸ் ஆகிடும்.
ம்.
அப்போது
ஏன்னா அது ஒரே இடத்துல கனெக்ஷன் இல்லையா?
ஒரே இடத்துல இருக்குது.
ஆ.
அப்படி இருக்கும்போது அந்த பால்பிட்டேஷன் வரும்போது இங்கே தான் பிரச்சனையே வருது.
ம்.
இந்த பால்பிட்டேஷன் வந்து இசிஜி, எக்கோ, எந்த டயக்னோஸ்டிக் இதுலேயும் தெரியாது.
ம்.
இதுதான் ஆங்ஸைட்டின்னுவாங்க, பேனிக் அட்டாக்னுவாங்க. And most of the people they're taking anti depressant இந்த ப்ராப்ளத்துக்காக.
ஓகே.
அதனால் என்ன ஆகும்னாக்கா, அது காலம்பூரா அந்த ஆன்டி டிப்ரெசன்ட் சாப்பிடும்போது இருக்கிற பிரச்சனை இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டே தான் இருக்கும். அதாவது ரூட் காஸை கண்டுபிடிக்கல, ஆனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டே தான் இருக்கும்.
பெரும்பாலானவங்களுக்கு நெஞ்சு படபடப்பா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க Doctor. அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா ஏதாவது?
ஒரு 95% தொடர்பு இருக்குது.
ஓகே.
எப்போவுமே மெடிக்கல் ஃபீல்டில் 100% சொல்லவே முடியாது.
ம்.
5% காரணத்தை இன்னும் கொஞ்சம் ஆராயணும்.
ம். ஆனால் தொடர்பு இருக்கு.
தொடர்பு இருக்குது.
பல்லுக்கும் அந்த படபடப்பான விஷயத்துக்கும் தொடர்பு இருக்கு. நிறைய பேர் நெஞ்சு தான் பிரச்சனை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அது இதுவும் காரணமா இருக்கலாம்.
இது வரும். கேஸ்ட்ரைட்டிஸாக இருந்தால் கூட நெஞ்சு வலி வரும்.
ஆஹா.
எதனால் கேஸ்ட்ரைட்டிஸ் சொன்னால், ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நெஞ்சு வலி வரும்.
Okay okay.
So பல்லு மட்டும் கிடையாது, பல்லோட அமைப்பு பார்த்திங்கன்னா சைக்கலாஜிக்கலாக உங்களோட மனநீதியாக உங்களோட வாயை பார்த்தாலே தெரிஞ்சிடும் நீங்கள் எவ்வளோ டிப்ரெஸ்டாக இருக்கீங்க கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம் ம். அது எப்படி Doctor?
அது யாரும் சொல்ல மாட்டாங்க. It personal கொஷின்லாம் கேட்கும்போது தானாக வெளியே வரும்.
ஓகே.
முக்கால்வாசி இந்த நியூரோமஸ்குலர் ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா பேசிக்காக இந்த ஜெண்டர் பயாஸ்ன்னு சொல்லுவோம். ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்கு இதில் நியூரோமஸ்குலர் ப்ராப்ளம் அதிகமாக வரும் அப்படின்னாக்கா விமன்.
ம். ஓகே.
விமன் வரும்போது எப்படின்னா, அவங்க கல்யாணம் ஆகி ஃபேமிலி லைஃப், குழந்த பிறந்து அவங்க வந்து குழந்த வளர்க்குறதே பெரிய விஷயம். என்றைக்குமே தூங்க மாட்டாங்க.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற பெண்கள்லாம் சந்தோஷப்படுவாங்க. பரவாயில்ல, டாக்டராவது நம்மளை புரிஞ்சு வச்சிருக்காரு, குழந்தை வளர்க்கறது கஷ்டம்.
தூங்காது ரொம்ப கஷ்டம். அதாவது தாஜ்மஹால் கூட கட்டிடலாம், குழந்தைய வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பா கண்டிப்பா Doctor.
அது என்னென்னா, இந்த தாய்மார்கள் யாருமே தூங்காததுனால அவங்களோட ஸ்லீப் சைக்கிள் மாறி போயிடும், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். நைட்டெல்லாம் பல்ல கடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
பல்ல கடிக்க ஆரம்பித்த பிறகு முக்கால்வாசி பேர் பார்த்திங்கன்னா ஸ்னோரிங், கொரட்டை விட ஆரம்பிப்பாங்க.
ம் ம் ம்.
இந்த கொரட்டெல்லாம் 35-40 இயர்ஸ் மேலே தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
பட் ஆனாலும் வந்து இந்த என்றைக்கு ஒருத்தர் ஸ்னோரிங் வந்துருச்சோ அவங்களுக்கு ஃபுல் பாடி டேமேஜ் வரப்போகிறதுன்னு ஒரு அறிகுறி, அலாம்.
ஓ.
உங்களுக்கு டயபிட்டிஸ் வரப்போகுது, உங்களுக்கு BP, heart problem, stroke, infertility இதெல்லாம் வரத்துக்கு காரணமே உங்களோட தூக்க இன்மை தான்.
ம். ம் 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 ம்.
யார் ஒருத்தர் இந்த தூக்க இன்மையை சீரியஸாக பார்த்து என்னை நான் தூங்கலை, நான் கம்ஃபர்டபுளாக இல்லை, யார் ஒருத்தர் இந்த முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ லைஃப்பில் பெரிய பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கலாம்.
ஓகே.
ஆனால் நம்ம ஊரில் அதுக்கு லைசன்ஸ் கிடையாது. லைசன்ஸ் இன் the sense அங்கீகாரம்.
ம் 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 ம்.
வெளிநாட்டுங்கெலாம் நீங்கள் கொரட்டை விட்டால் it's a licence for divorce.
கண்டிப்பாக.
நம்ம ஊரில் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்.
ஆமாம்.
அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்னு அவசியம் இல்லை. அதுக்குண்டான ஸ்டெப் ஏன் கொரட்டை வருதுன்னு நம்ம எதிர்பார்க்கணும். அதாவது கரெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் எடுக்கணும்.
ம்.
அது கொரட்டை இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்வாங்க.
ம் ம் ம்.
அதாவது உங்களோட ஏர்வே பேசேஜில் ஏதோ ஒன்று அப்ஸ்ட்ரக்ட் ஆகுது.
ஓகே.
99% அப்ஸ்ட்ரக்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா உங்கள் நாக்கு தான்.
ம்.
நாக்கு தொண்டையில் படுக்கும்போது என்ன ஆகும்னா பின்னாடி விழும்போது அப்போது மூச்சு விட முடியாமல் அந்த நாக்கு வைப்ரேட் ஆகும். நாக்கும் அந்த சாஃப்ட் அலர்ட்டுன்னு சொல்லுவோம்.
ம்.
வைப்ரேட் ஆகும்போது அந்த சத்தம் வரும்.
ஓகே.
இப்போது நாங்கள் ஸ்லீப் மெடிசன் பண்ணும்போது, ட்ரீட் பண்ணும்போது ஏன் அந்த நாக்கு பின்னாடி விழுது, ப்ராப்பரான ஸ்பேஸ் இருக்கா அந்த நாக்குக்கு, அந்த நாக்கை எப்படி ரீபொசிஷன் கொண்டு வர்றது, இதெல்லாம் டயக்னோஸ் பண்ணி ஜா பொசிஷனை கரெக்ட் பண்ணும்போது நாக்குக்கு சில எக்ஸசைஸ்லாம் இருக்குது.
ம்.
அதெல்லாம் பண்ணும்போது உங்களோட டங் பாஸ்டர் கரெக்ட் ஆகும். இந்த டங் பாஸ்டர் வண்டி தான் டங் வந்து ஹோல் பாடி மசிலை கண்ட்ரோல் பண்ணும்.
ம்.
நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நாக்கு வண்டி தான் சென்டர் ஆஃப் the பாடி இருக்குது. நான் எப்படி கீழ்தாடை வந்து பாடி பேலன்ஸுன்னு சொன்னேன், அதே மாதிரி நாக்கு வந்து சென்டர் ஆஃப் the பாடியில் இருக்குது. Controlling the all the muscle through the ஃபேஷியான்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஃபேஷியான்னா ஒரு கன்னி பேக்கில் மசிலெல்லாம் போட்டால் எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் அந்த கன்னி பேக், அதாவது அந்த ஒரு செதைக்கும் செதைக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது த்ரூ ஃபேஷியான்னு சொல்லுவோம்.
ஆ.
அது it's connected with the tongue.
ம்.
அதனால்தான் ஆரம்பத்தில் நான் பிரெஸ்ட் ஃபீடிங் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பண்ணேன்னு சொன்னேன்ல, குழந்தை பிறந்த உடனே அங்கே கனெக்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம். ஓ.
ஸோ டங்கு எப்போ அதோட ஆக்டிவிட்டி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு சிசு வயிற்றில் ஃபார்ம் ஆகும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ஒரு அல்ட்ராசவுண்ட் எடுப்போம்.
ம்.
ஹார்ட் பீட் இருக்கா இருப்போம்.
ஆமாம்.
ஹார்ட் பீட் இருந்தால் அது சர்வே ஆகும்.
ம்.
ஹார்ட் பீட் இல்லைன்னா டாக்டரே சொல்லுவாங்க அதை டெர்மினேட் பண்ணணும்.
ஓகே.
இது ஒரு ஃபஸ்ட் அறிகுறி, அந்த சிசு லைவ் இருக்குன்ட்டு.
ம். ம்.
செகண்ட் அறிகுறி என்னென்னா, ஹெல்த்தியாக இருக்கணும்னா 15 வாரத்தில் நாக்கு ஃபார்ம் ஆரம்பிச்சிடும்.
ம். ஓ!
நாக்கு என்ன பண்ணும், அந்த பனிக்குடம்னு சொல்லுவாங்கள்ல, ப்ளசண்டாக அந்த அம்னியோட்டிக் ஃப்ளூயிட் ஸ்வாலோ பண்ண ஆரம்பிச்சிரும்.
ஆ. ஓ!
அது ஸ்வாலோ பண்ணும்போது தான் உங்களோட நியூரோமஸ்குலர் சிஸ்டம் வயிற்றுக்குள்ளே அந்த சிசுவுக்கு ஃபார்ம் ஆகுது.
ஓ!
அது க்ரோ ஆகுது. வெளியில் வரும்போது டெவலப் ஆகுது. எப்படின்னா பிரெஸ்ட் ஃபீடிங் வழியாக.
ஓகே.
அதே நாக்கு தான் உங்களோட நியூரோமஸ்குலர் சிஸ்டத்தை சரியாக வச்சுக்கிறது.
ஓகே.
ஸோ நம்ம நாக்கோட பொசிஷன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்.
அப்ப அந்த அப்படிப்பட்ட நாக்கு தான் கொறட்டைக்கும் காரணம்ன்றீங்க.
அதே கொரட்டை தான்.
ஓ!
ஸோ நாக்குங்கிறது வந்து அதை சரியான பாதுகாப்பான இடத்துல வைக்கலைன்னா உங்களுக்கு பின் விளைவுகள் நிறைய வரத்துக்கு வாய்ப்புகள்.
ஓகே. நல்லது செய்யறதும் அதுதான். கடைசியில அது நமக்கு தீங்கா அமைக்க போறதும் அதுதான்.
ஆண்டவன் புண்ணியத்தில் அது நல்லா செஞ்சுட்டு தான் இருக்குது.
இருக்கு. நாம தான் அத கெடுத்துக்கிறோம்.
நம்ம தான் கெடுத்துக்கிறோம். எப்படி கெடுத்துக்கிறோம்?
ஓகே.
சரியாக மென்று சாப்பிடாம, ரிஃபைன் ஃபுட்டு சாப்பிட்றது, முழுங்கிறது, சரியாக மென்று சாப்பிட்னா ரெண்டு சைடும் நான் சொல்கிறேன்.
ஓகே. ம். ம், ம், ம்.
அப்போ நாக்குக்கு வேலையே கொடுக்கல.
ம்.
அப்போ என்ன பண்ணும்?
இப்போ மென்னு அதாவது நொறுங்க தின்றால் 100 வயது. நான் தான் மென்னு சாப்பிடுறேனே Doctor. அது ஒரு பக்கமா இருந்தா என்ன, இரு பக்கமா இருந்தா என்னன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லல்ல Doctor. நம்ம 2 பக்கமும் மென்னு தான் சாப்பிடணும்.
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ஒரு கட்டை விரலில் அடிபட்டுருச்சுன்னா அது புண்ணு ஆற வரையும் அதில் லோடு கொடுக்க மாட்டீங்க.
ஆ.
ஆனால் இன்னொரு காலில் வலி அதிகமாக இருக்கும். ஏன்னா ஹோல் பாடி வெயிட்டு இன்னொரு காலில் இருக்குது.
ம். ம், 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 ம்.
ஆனால் புண்ணு ஆறின பிறகு ரெண்டு கால்லையும் லோடு கொடுப்பீங்க.
ஓகே.
இது ஹியூமனோட நேச்சர்.
ஓகே.
பட் ஆனால் இந்த மென்று சாப்பிட்ற பழக்கம் என்றைக்குமே மாற்றிக்க மாட்டாங்கன்னு சொன்னால் கூட தெரியாது. நம்மளா இன்சிஸ்ட் பண்ணால் தான் அப்புறம் யோசித்து பார்ப்பாங்க. இப்போ நான் பேஷண்ட் கிட்ட கேட்கும்போது நீங்கள் எந்த Side மென்று சாப்பிட்றீங்கன்னு கேட்டாக்கா மனசுக்குள்ளே எல்லாரும் நினைக்கிறது என்ன ஒரு மடத்தனமான கேள்வி கேட்குறாரு, ரெண்டு பக்கம் தானே மென்று சாப்பிட. இல்லை, எல்லாரும் ஒரு சைடு தான். அப்புறம் தான் செகண்ட் விசிட் வரும்போது தான் இன்றைக்கி தான் நான் ரியலைஸ் பண்ணேன் எவ்வளோ நாள் ஒரே சைடு தான் சாப்பிட்டேன்.
ம். ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சாதான் அவங்கவுங்களுக்கு அது புரியும், அவங்க பண்ணுற தப்பு.
ம்.
அந்த தப்பு ஒத்துக்கிட்டாங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், குணமாயிடுவாங்க.
ம். சரி, இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கவனிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ ஏதோ ஒருத்தர் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு அட்ரஸ் பண்றாங்க. இல்ல நான் 2 பக்கமும் மென்னு சாப்பிட்றேன் அப்படின்னா அவங்க ஹாப்பியா இருந்துக்கலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இப்போ ஏதோ ஒரு பக்கம் வலது பக்கமோ, இடது பக்கமோ தான் சாப்பிட்றாங்க அப்படின்னு அவங்க ஐடென்டிஃபை பண்ணாங்கன்னா, அடுத்து அவங்க என்ன பண்ணணும்?
அதாவது கதை என்னென்னா, என் ஹேண்ட் ரைட்டிங் எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் செக்கில் போடும்போது என்னோடய சைன் கரெக்டாக இருக்கும்.
<coughs> ஆ. <chuckles> ஓகே.
கரெக்டாக?
ஆ.
நான் வேற எங்கேயும் எழுதுகிற மாதிரி செக்லேயும் நான் சைன் போட முடியாது.
கரெக்ட், முடியாது.
இந்த ஒரு மென்று சாப்பிட்றது, ரெண்டு பக்கம் மென்று சாப்பிட்றது கவனமாக ஒரு நாள் பண்ணுவாங்க, ரெண்டு நாள் பண்ணுவாங்க.
சரி.
இது போய் ஆஸ் யூஷுவல் ஒரே Side.
அது கண்டுபிடிக்கிறதே கஷ்டம்ன்றீங்களா அப்ப?
கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அது வந்து பார்த்து தானாக கரெக்ட் பண்ணணுன்னாக்கா அதோட கஷ்டம்.
ஓகே.
ஏன்னா அங்கே டூத்தோட இம்பேலன்ஸ் வந்தாச்சு.
ஓகே.
அதை கரெக்ட் பண்ணி ட்ரைனிங் கொடுத்தா தான் ரெண்டு பக்கம் மென்று சாப்பிடும்.
அப்ப ஒரு மருத்துவரோட ஆலோசனை ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல.
எல்லாத்துக்குமே. எப்படி நீங்கள் ஒரு கார் வச்சுருந்தாக்கா நான் எல்லாமே நான் போய் நான் கார் வச்சுருக்கேன்னா நான் போய் சர்வீஸ் பண்ண முடியாது. நான் பேஷண்ட்டை பார்க்குறேன், என்னோடய ஒர்க் என்ன?
ஆ.
பேஷண்ட்டை பார்க்குறது தான்.
ஆ.
நான் போய் மெக்கானிக்கல் ஒர்க் பண்ண முடியாது.
ம்.
யார் யார் அது ஸ்பெஷலைஸ்டாக இருக்கோ அவங்கக்கிட்ட கொடுத்து ஆலோசனை கேட்டு ப்ராப்பராக ப்ரிவென்டிவாக நீங்கள் எப்படி ஃபர்தராக உங்கள் உடம்பை பாதுகாக்கலாம்.
ம், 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 ம்.
ஒரு டைமண்ட் கம்பல் வாங்கினா கூட ஒரு அதுக்குண்டான ஒரு இது இருக்குது, கரெக்டாக?
Correct, correct, correct.
Maintenance இருக்குது.
Correct, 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 correct.
Basic human nature பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே மெயின்டைன் பண்ணுவோம், நம்மளும் மெயின்டைன்.
ஆமா, நம்மள மெயின்டெயின் பண்ண மாட்டோம். <laughs>
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.